திருச்சிராப்பள்ளி திருப்புகழ். தான தத்த தான தானன தான தத்த தான தானன தான தத்த தான தானன தந்த தான. வாசித்துக் காணொணாதது போசித்துக் கூடொணாதது வாய்விட்டுப் பேசொணாதது நெஞ்சினாலே. வாசித்துக் காணொணாதது போசித்துக் கூடொணாதது வாய்விட்டுப் பேசொணாதது நெஞ்சினாலே. மாசற்குத் தேனொணாதது நேசற்குப் பேரொணாதது மாயைக்குச் சூழொணாதது விந்து நாத. மாசற்குத் தேனொணாதது நேசற்குப் பேரொணாதது மாயைக்குச் சூழொணாதது விந்து நாத. வாசித்துக் காணொணாதது போசித்துக் கூடொணாதது வாய்விட்டுப் பேசொணாதது நெஞ்சினாலே. ஓசைக்குத் தூரமானது மாகத்துக் கீரதானது லோகத்துக் காதியானது கண்டு நாயேன். ஓசைக்குத் தூரமானது மாகத்துக் கீரமானது லோகத்துக் காதியானது கண்டு நாயேன். யோகத்தைச் சேருமாறுமெய் ஞானத்தைப் போதியாயினி ஊனத்தைப் போடி நாடது மயங்கலாமோ. யோகத்தைச் சேருமாறுமெய் ஞானத்தைப் போதியாயினி ஊனத்தைப் போடிடாது மயங்கலாமோ. வாசித்துக் காணொணாதது போசித்துக் கூடொணாதது வாய்விட்டுப் பேசொணாதது நெஞ்சினாலே. மாசற்குத் தேனொணாதது நேசற்குப் பேரொணாதது மாயைக்குச் சூழொணாதது விந்து நாதே. ஆசைப்பட்டேனல் காவல் செய் வேடிச்சிக்காக மாயமயல் ஆகிப் பொற்பாதமே பணி கந்த வேலே. ஆசைப்பட்டேனல் காவல் செய் வேடிச்சிக்காக மாமயல் ஆகிப் பொற்பாதமே பணி கந்த வேலே. ஆலித்து சேல்கள் பாய்வயல் ஊரத்திற் காலமோடட ஆரத்தைப் பூண மயூரது ரங்க வீரா. ஆலித்து சேல்கள் பாய்வயல் ஊரத்திற் காலமோடடல் ஆரத்தைப் பூண் மயூரது ரங்க வீரா.
வாசித்துக் காணொணாதது போசித்துக் கூடொணாதது வாய்விட்டுப் பேசொணாதது நெஞ்சினாலே. மாசற்குத் தேனொணாதது நேசற்குப் பேரொணாதது மாயைக்குச் சூழொணாதது விந்து நாத. நாசிக்குட் பிராண வாயுவை ரேசித்தொட்டாத யோகிகள் நாடிற்று காணொணாதென நின்று நாத. நாசிக்குட் பிராண வாயுவை ரேசித்தொட்டாத யோகிகள் நாடிற்று காணொணாதென நின்று நாத. நாகத்துச் சாகை போயுயர் மேகத்தைச் சேர்சிராமலை நாதர்க்குச் சாமியே சுரர் தம்பிரானே. நாகத்துச் சாகை போயுயர் மேகத்தைச் சேர்சிராமலை நாதர்க்குச் சாமியே சுரர் தம்பிரானே. வாசித்துக் காணொணாதது போசித்துக் கூடொணாதது வாய்விட்டுப் பேசொணாதது நெஞ்சினாலே. மாசற்குத் தேனொணாதது நேசற்குப் பேரொணாதது மாயைக்குச் சூழொணாதது விந்து நாத. மாயைக்குச் சூழொணாதது விந்து நாத.